கல்வி சொல்லித்தர அந்த ஆசிரியருக்கே இந்த நிலைமைனா கத்துக்க போற மாணவர்கள்.
தரா அப்ப எப்படி வந்து ஒரு கத்துக்க பிள்ளை. அப்ப அந்த இதனாலதான் சொல்லுவாங்க, அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது அந்த கடைசி பெஞ்சுன்னு ஒண்ணு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பிள்ளைங்கள்ட்ட படிப்பு படிப்பு வராதல்ல, படிப்பை பற்றி ஒரு என்ன இருக்காதுன்னா ஒரு அது ஒரு ஆர்வம் இல்லை, அக்கறை இல்லாமல் இருப்பாங்க.
ம் லாஸ்ட் பெஸ்ட் அக்கறை. ஆ ஆ
அவங்க விழுந்து விழுந்து எழும்பியிருப்பாங்க. ஆரம்ப கட்டத்துல வருவதில்லை, சரியா? அந்த கடைசி நேரத்துல வந்து சைபர் கிரைமுக்கு போடுறாங்க, அவங்க ஹெல்ப் பண்றாங்க. சைபர் கிரைம்காரங்க இந்த மாதிரி பட்டது அவங்களுக்கு இது புதிதல்ல. டெய்லி அவங்க ஒரு ஒரு நூறு கேசஸ் இந்த மாதிரி ஹேண்டில் பண்றாங்க. இது நீ பயப்படைக்க வேண்டாம், இந்த நம்பரை நீங்க அட் பிரசன்ட் என்ன பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க. அங்க அந்த பிள்ளை என்ன பண்றான்னா வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா அந்த பிள்ளைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சரௌண்டிங் ஃப்ரெண்ட்ஸும் அந்த மாதிரி ஒரு பயப்பட, இந்த ஒன் டு டென்ல இருக்கிற பிள்ளைங்க, ரேங்க் எடுக்கிற பிள்ளைங்களோட சரௌண்டிங்ஸ் மேக்சிமம் அவளுக்குள்ளே தான் இருக்கும்.
ம் ம் ம்
அவளுக்குள்ளே நீங்க பாத்தீங்கன்னா மனசார வந்து அந்த போட்டிகள் நிறைஞ்சுதான் இருப்பாங்களே தவிர மத்தபடியான ஒரு ஒரு வெளிநோக்கத்தோடு அந்த பிள்ளைங்கள்ட்ட இருக்காது.
ஒரு sports player.
Sports player, சரியா?
Okay, ஸோ என்ன காரணம் வெளியே தெரியல.
அப்போ இதை நீங்க தெரியல தெரியல, சரிங்களா? அவங்க அம்மா கிட்ட கேட்கும் போது சொல்றாப்புல, எங்களுடைய ஃபேமிலி என்ன, அவங்களுக்கு அவங்களோட ப்ரொஃபஷனல்ல அவங்க சந்திச்ச அந்த பிரச்சனைகள் நமக்கு தெரியும், அந்த அம்மாவுக்கு தெரியும். நான் போராடினா என்னோட கிளியர் ஆயிரும்னு சொல்றது அம் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா சமுதாயத்துல எப்படி நிப்பாங்க எங்க அம்மா?
தொடர்ந்து பெண்களுக்கு நடக்கிற அநீதியை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்காக சொல்றது அட்வொகேட் எஃப் எமிலின் பெலிண்டா அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், போன காணொலியில வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க போஸ்கோனா என்ன, போஸ்கோ யாரு மேல எல்லாம் போடப்படுது, போஸ்கோ தவறு பண்ணுனவங்க மேலையும் போடுறாங்க, தவறு இல்லாதவங்க மேலையும் போஸ்கோ விலகுது அப்படிங்கிற நிறைய விளக்கங்கள் மக்களுக்கு தெளிவா சொல்லியிருந்தீங்க. இன்னொரு விஷயம் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. இப்ப டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு நிறைய தவறுகளும் வளர்ந்துருக்கு அப்படிங்கறத தான் சொல்லணும். என்னன்னா வந்து ஒரு ஒரு பெண் கூட வந்து பழகுறாங்க, லவ் பண்றேன் அப்படிங்கிற சில விஷயங்கள்ல பழகுறாங்க, அது பிரேக்கப் ஆகுது. இப்ப ட்ரெண்டே பிரேக்கப் தான். லவ் பண்ணேப்பா பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அதில் சில பேர் என்ன பண்றாங்கன்னா அந்த பெண்களோட போட்டோஸையும் சரி, அந்த பெண்களோட இருந்தப்ப எடுத்த வீடியோஸையும் சரி இன்டர்நெட்ல விட்டு அவங்களோட வாழ்க்கையவே ரொம்ப கொலைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது சில பெண்கள் வந்து அதை ஃபேஸ் பண்ண முடியாம தற்கொலைக்கு போறாங்க. அவங்களோட கடைசி முடிவு என்னவா இருக்குன்னா தற்கொலை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. பெண்கள் இந்த மாதிரியான சில போட்டோஸோ வீடியோஸோ இதெல்லாம் வந்து விட்டாலும் என்ன மாதிரி தைரியமா ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
இப்போ உங்களுடைய கேள்விகள்ல தெளிவா இருக்கிறது, அதாவது ஆபாசமான போட்டோக்கள் அவங்க அவங்க கூட எடுத்ததா இருக்கலாம்.
ம் இல்ல ஆபாசமா எடுத்தாங்களோ எடுக்கலையோ அதை எடிட் பண்ணி கூட போடுறாங்க.
ம் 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 போடலாம். ஆ போட்டோ.
அந்த பொண்ணோட ஃபேஸை வச்சு எடிட் பண்ணி இப்போ ஏஐ டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி எடிட் பண்ணி கூட போடுறாங்க. அதை பார்த்து நிறைய பேர் ரீசெண்ட் டைம்ல இறந்து போயிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அ அதிகமா வந்து இறந்த பெண்கள் பார்த்தா நல்லா படிச்ச பெண்களா தான் இருக்காங்க. அந்த ஃபேமிலியோட பேர் கெட்டு போயிரும்.
ம்.
நம்மனால நம்ம அப்பா அம்மா பேச்சு கேட்கலையே, இந்த இடத்துல கொண்டு வந்து குடும்பத்த நிறுத்திட்டோமேன்னு நிறைய பெண்கள் இறந்து போயிறாங்க.
ம்.
இந்த மாதிரி போட்டு எந்த அதிகமா எந்த ஆண்களும் இறந்ததா ஒரு நியூஸ் கூட கிடையாது.
அது.
இறந்தது ஃபுல்லா பெண்கள் தான்.
ம்.
ஸோ ஒரு குடும்பமே பாதிக்கப்படுது.
ம்.
அந்த மாதிரி நடக்கக்கூடாது. இந்த மாதிரி நடந்தா அந்த பெண்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்?
இப்போ சிம்பிளா சொல்ல சொல்ல போனா, எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு காதல் இருக்கட்டுமே, கடைசியில் பாதிக்கப்படுறது பெண்ணாக இருக்கும்.
ம்.
பெற்றோர்களாக இருக்கட்டும், உற்றாராக இருக்கிறது, உறவினர்களாக இருக்கட்டும், இல்லை சமுதாயமாக இருக்கட்டும், இந்த பொண்ணு அதை செய்திருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தை தான் வருமே தவிர, அந்த பையன் இவளை இந்த மாதிரி ஏமாத்திட்டான்னு சொல்கிறது வந்து ரொம்பவே குறைவு.
ம்.
அப்போ இந்த மனப்பக்குவத்திலேயே இந்த பிள்ளைங்க என்ன ஆகுறாங்கன்னா வளர்க்கப்படுறாங்க. சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேராசிரியர், சரிங்களா, அவங்களுக்கு அப்போ கல் கல்யாணம் ஆகலை, ஷீஸ் ஃப்ரம் பெங்களூர்ல இருந்து அந்த ஃபோன் ஆப் மூலமாக சம் லோன்ஸை வாங்கியிருக்காங்க.
ம். ஃபோன் ஆப்ல.
ஃபோன் ஆப்பில்.
ம்.
ஸோ இது லோன் முடிய முடிய திருப்பியும் லோன் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு ஃபைன் இதில் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்தது வெறும் முப்பதாயிரம் ரூபா. பட் அவங்க போக போக கட்டுனது வந்து டென் லேக்ஸ் டென் லேக்ஸ்.
ஓ! ம்.
அப்போது எங்கே விழுறோன்னு தெரியாமல் பெண்கள் என்ன ஆயிடுறாங்க, அடுத்த வாட்டி அவன் பத்தாயிரம் ரூபா தானே கேட்குறான்னு சொல்லி எக்ஸ்ட்ரா பத்தை கொடுத்தாங்க, சரிங்களா. அப்புறம் வந்து ஒரு லட்ச ரூபா கேட்டாப்புல. ஸோ அவளுக்கு அந்த ஒரு லட்ச ரூபாயை கொடுப்பதற்கான அவளுக்கு எஃபிஷியன்ட் இருந்ததுனால அந்த ஒரு லட்ச ரூபாயை கொடுக்குறா. அப்போது யார்கிட்டையும் அவள் எதையுமே ஷேர் பண்ணலை. அவளும் ஒரு பேராசிரியர், எத்தனையோ மாணவிகளுக்கு அவள் பாடம் எடுக்கிறா, சொல்லலை. அது அஞ்சு லட்சம் ஆகும்போது பெற்றோருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறா. என்ன அழுத்தம்னு பார்த்தீங்கன்னா பண அழுத்தத்தை கொடுக்குறா. ஏன்னா இவ என்ன நினைக்கிறா, அந்த பணத்தை சீர் செய்து விட்டுட்டோம்னா இந்த பிரச்சனை போயிடும், பிரச்சனை தீந்துரும் போயிடும்.
ஓ! போயிடும். ஆமா. ம்.
அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறா. அஞ்சு லட்சம் கொடுத்த பிறகு திருப்பி த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. அந்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அவ ஐயாயிரம் பொய் சொல்லி அந்த வீட்டில் என்ன பண்றா, அந்த காசை வாங்குறா. அப்ப அந்த மனப்பக்குவத்தை நான் சொல்ல விரும்புறேன், புரிஞ்சுச்சிங்களா? அந்த ஸ்டேஜ்ல அவ என்ன சொல்லியாச்சு, இனி இங்க நிலைத்திருக்க முடியாது, அதனால் நான் வெளிநாடு சென்று வேலை செய்ய போகிறேன், எனக்கு வெளிநாட்டு போவதற்கான பண தேவைகள் இருக்குன்னு சொல்லி அங்க அவ பொய்ய சொல்லுறா. அதையும் கொடுத்தாச்சு. திருப்பி ஒரு எக்ஸ்ட்ரா மூணு லட்சம் ரூபாய் வந்து லாஸ்டா என்ன ஆகுறா, லாக் ஆகுறா.
ம்.
இதுக்கு மேல அவருக்கு பண்ண முடியாதுன்னு சொல்லும் போது அவளோட எண்ணம் எங்க போனதுன்னா தற்கொலைன்னு சொல்ற எண்ணம். அதுல என்ன ஆயிடுச்சு, இவ காசு கட்டாத அடுத்த நிமிடம் இவளோட போட்டோஸ் எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி மார்ஃபிங் பண்ணி பல டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்த போட்டோஸை அவளுக்கு மாத்திரம் அதை அனுப்பல, அவளோட லிங்க்ல இருந்த அத்தனை கான்டாக்ட்ஸுக்கும் அனுப்புறா.
ம்.
ஸோ எத்தனை பேருக்கு இந்த பெண்மணி வந்து அப்படி இல்லைங்க, இது இந்த மாதிரி நடந்துச்சுன்னு எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது.
முடியாது.
அப்ப அந்த பெண்மணியோட மனப்பக்குவம், மேலே இருந்த மனப்பக்குவம் ஒரு வினாடிக்குள் அவள் தரமட்டமான ஒரு இடத்துக்கு வர்றா.
ம்.
வந்தப்போ லீகல் சைடில் ஒருத்தவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, சரிங்களா? சியரப் கொடுக்குறாங்க. இது ஒன்றும் மேட்ரு இல்லை. இந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து சைபர் கிரைமுக்கு நம்ம கொண்டு போய், நீங்கள் கேட்டீங்க இல்லையா, எங்கே அணுகுறாங்க, எப்போ அணுகுறாங்க? ஆரம்ப கட்டத்தில் ஆ ஆரம்ப கட்டத்தில் வருவதில்லை, சரியா?
கடைசி நேரத்துலதான். ஆ.
அந்த கடைசி நேரத்தில் வந்து சைபர் கிரைமுக்கு போடுறாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. சைபர் கிரைம்காரங்க இந்த மாதிரிப்பட்டது அவங்களுக்கு இது புதிதல்ல. டெய்லி அவங்க ஒரு ஒரு நூறு கேசஸ் இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க. இது நீ பயப்படிக்க வேண்டாம், இந்த நம்பரை நீங்கள் அட் ப்ரெசன்ட் என்ன பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க. இவளோட எண்ணம் எங்கே போகுது? ஐயோ என்னுடைய கான்டாக்ட்ஸ்ல இருக்க அத்தனை பேருக்கும் இந்த மெசேஜ் போகும், நான் எப்படி அவங்கள எல்லாம் சமாளிப்பேன், என்னுடைய பெற்றோரை நான் எப்படி நான் இதை சொல்லுவதுக்கு. அப்போ இங்கே பாதிக்கப்படுறது நீங்க என்ன, பெற்றோர்.
ம்.
பெற்றோரும் அந்த இடத்துல இந்த கதையை கேட்ட உடனே என்ன ஆகுறாங்கன்னா அப்படியே மனம் உடைகிறாங்க. இதை பார்க்கும்போது இந்த பிள்ளைக்கு என்ன கை கொடுத்து ஒன்றும் இல்லாமான்னு சொல்றதுக்குள்ள மனப்பக்குவம் வரல. அவங்க ஒரு பேராசிரியர்னு கூட நான் சொல்லுறேன். அப்போ ஒரு பேராசிரியருக்கு இந்த நிலைமைன்னா பத்தாம் கிளாஸ் படிச்ச பெண்மணியோ இல்லை பன்னிரெண்டாம் கிளாஸ் படிச்ச பெண்மணியோ அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்?
கல்வி சொல்லித்தர அந்த ஆசிரியருக்கே இந்த நிலைமைனா கத்துக்க போற மாணவர்கள்.
அப்ப எப்படி வந்து ஒரு கத்துக்க பிள்ளை. அப்ப அந்த இதனாலதான் சொல்லுவாங்க, அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது அந்த கடைசி பெஞ்சுன்னு ஒண்ணு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பிள்ளைங்கள்ட்ட படிப்பு படிப்பு வராதல்ல, படிப்பை பற்றி ஒரு என்ன இருக்காதுன்னா ஒரு அது ஒரு ஆர்வம் இல்லை, அக்கறை இல்லாமல் இருப்பாங்க.
ம். லாஸ்ட் பெஸ்ட். ஆ. அக்கறை. ஆ. ஆ.
அவங்க விழுந்து விழுந்து எழும்பியிருப்பாங்க, பிரச்சனையை சந்திச்சு சந்திச்சு எழும்பியிருப்பாங்க, சரிங்களா? ஆனா ஒன்று முதல் பத்து ரேங்குக்குள்ள இருக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த பிள்ளைங்களுக்கு வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா பிரச்சனையை கொடுக்க மாட்டாங்க. எந்த விதமான ஒரு சரௌண்டிங்கை பற்றி உள்ள ஒரு க ஒரு அவேர்னஸ் கதைகளோ இல்லை ஒரு பிரச்சனையை பற்றி உள்ள சிந்தனைகளோ அவங்களுக்கு இருக்காது. தெரிந்ததெல்லாம் பாட புத்தகம் ஒன்றுமே.
கண்டிப்பா.
இந்த பிள்ளைங்களுக்கு அந்த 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 அதாவது பாடத்துல பத்து தடவை எக்ஸாம் போட்டாலும் அந்த பிள்ளைகள் பாஸ் ஆயிரும். ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒரு சொல்யூஷன், ஒரு பிரச்சனையை கொடுத்தாலும் அதுல சொல்யூஷன் கண்டுவிட முடியாது.
மெஷின் மாதிரி வாழ்ந்துட்டாங்க, படிப்பு தான் உலகம் அப்படின்னு வாழ்ந்துட்டாங்க.
ஸோ இந்த பக்குவம் உள்ள பிள்ளைங்க தான் என்ன ஆகுறாங்க, ஐயோ நான் எப்படி எங்க அம்மாட்ட சொல்லுவேன், எங்க அம்மா படிக்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ செய்தாங்க, நான் படிக்கிறேன்னு சொல்றதுக்காக எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க, என் பெ என்னுடைய தந்தை வந்து என்னை பெரிய அளவுல நம்பி இருக்கிறாங்க, என்ன சமுதாயம் வந்து ஐயோ இந்த பிள்ளை நல்லா படிக்கும், இப்படியெல்லாம் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை வந்து என்னால தாங்க முடியாதுன்னு சொல்ல அவங்களுக்கு கரெக்டான இடத்துல அதை ஷேர் பண்றதுக்கு இடம் கிடைக்கல, சரிங்களா?
இன்னும்
அந்த பிள்ளை தான், அந்த பெண்மணி தான் வந்து தற்கொலைக்கு போகிறாளே தவிர ஆஹ் வேற எந்த காரணமும் இல்லை. நீங்க சொன்னீங்க ஆண்கள் ஆண்கள் போய் சொல்றானுங்க, என்ன பண்றது, யாது பண்றது, இதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அது ஒண்ணும் இல்லடா, இது ஒண்ணும் இல்லை. இந்த எந்த அமைப்பும் ஃப்ரெண்ட்ஸ் கூட அமைப்பும் இல்லாத ஏதோ ஒரு ஆண் போகலாம். ஆனா மெஜாரிட்டி நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் மட்டும்தான் இந்த போட்டோஸை பார்த்து பயந்து, அந்த போட்டோஸ் அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா இதே இது ஒரு பதினாறு வயசு பிள்ளைன்னு வைங்களேன், அந்த பிள்ளை school லெவலில் அந்த படம் எல்லாம் பார்த்துட்டு போகும். ஒன் ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனால அந்த பிள்ளைக்கு ஒரு அழுத்தம் வரும்.
ம்.
என்ன பண்ணுறோம், அதை அனுப்பி கொடுக்குறவன் ஒரு த்ரெட்டன் பண்ணுவான், இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன். சரி, அப்போ அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியாது.
ஆ.
ஐயோ இதை நான் போய் வீட்டில் பேசினா என்ன ரொம்ப நல்ல பிள்ளைங்களா வேற நினச்சிட்டாங்க,
எல்லார்ட்டையும் காட்டி தந்துரு ஐ மீன் காட்டி வச்சிருவாங்க, காட்டி தந்துருவாங்க.
வச்சிருவாங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு என்னன்னு பண்ணதுக்கு தெரியாது.
ஆமா.
அங்கே அந்த பிள்ளை என்ன பண்ணுறான்னா வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா அந்த பிள்ளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் ஃப்ரெண்ட்ஸும் அந்த மாதிரி ஒரு பயப்ப, இந்த ஒன் டு டென்ல இருக்கிற பிள்ளைங்க, ரேங்க் எடுக்கிற பிள்ளைங்களோட சரௌண்டிங்ஸ் மேக்சிமம் அவளுக்குள்ளே தான் இருக்கும்.
ம். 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 கண்டிப்பா.
அவளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா மனசார வந்து அந்த போட்டிகள் நிறைஞ்சுதான் இருப்பாங்களே தவிர மற்றபடியான ஒரு ஒரு வெளிநோக்கத்தோடு அந்த பிள்ளைங்கள்ட்ட இருக்காது. சரிங்களா? ஸோ அந்த ஒரு பார்வையில இருக்கும்போது இந்த அனுபவம் இல்லாம, சரியா, எந்த எந்த சுச்சுவேஷனையும் சூழ்நிலைகளையும் தாண்டாம வர்ற பிள்ளைகள் மட்டும்தான் வந்து என்ன ஆயிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு சாகுற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து அந்த மாதிரி மனப்பக்குவத்தை கொண்டு வந்துடுறாங்க. வேற வழி இல்லை. இப்போதான் எடுத்த உடனே இப்படி சாகலாம் அப்படி சாகலாம்னு நிறைய யூடியூப்ஸ்ல வருது பார்த்தீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ட்ரை பண்ணிடுறாங்க.
ஸோ நீங்க சொல்றத பார்த்தா வந்து சில கஷ்டங்கள், சில விஷயங்களை தாண்டி வர பசங்க நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணிடுறாங்க. இந்த படிப்பு மட்டும்தான், வீடு, படிப்பு, சாப்பாடு, ஸ்கூலுக்கு போகணும் வரணும். இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ்னால தான் சில விஷயங்களை ஃபேஸ் பண்ண முடியாம, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம சில விஷயங்களை அவங்க தானாவே கடைசி பார்த்தா சூசைடுங்கிற ஒரு முடிவு எடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இது இது மெஜாரிட்டி அவங்க மெஜாரிட்டி அவங்க எடுத்துடுறாங்க.
ம். ம்.
இன்னொன்று பாருங்க, சமீபத்தில் ஒரு மூன்று வருடத்துக்கு முன்னாடி இருக்கும், அந்த பையன் வந்து நல்ல கபடி பிளேயர்.
ஓகே.
சாதாரணமாகவே மக்களின் பார்வை எப்படி இருக்கும்னா, நல்ல ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களோட will power ஜாஸ்தியா இருக்கும். அப்போ அந்த பையன் ஒரு அருமையான வந்து ஒரு நல்ல கபடி பிளேயர். அவனுடைய அம்மா ஒரு அருமையான ஒரு வழக்கறிஞர்னு சொல்லலாம். அவங்களுக்கு சமுதாயத்தில் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க. இதை பார்க்கும்போது அவன் ஒவ்வொரு நாளும் கேட்பான் அவங்க அம்மா கிட்ட, அம்மா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிருமா சால்வ் ஆயிருமா சால்வ் ஆயிருமா. சரிங்களா?
ம்.
அப்போ அவனுடைய தன்மை டுவெல்த் எக்ஸாமுக்கு முன்னாடி அவன் வந்து சூசைட் அட்டன் பண்றான்.
ஒரு sports player.
Sports player.
Okay.
சரியா? அப்போ இதை நீங்க தெரியல தெரியல.
ஸோ என்ன காரணம் வெளியே தெரியல. ம்.
சரிங்களா? அவங்க அம்மா கிட்ட கேட்கும்போது சொல்றாப்புல, எங்களோட ஃபேமிலி என்ன, அவங்களுக்கு அவங்களோட ப்ரொஃபஷனல்ல அவங்க சந்திச்ச அந்த பிரச்சனைகள் ஆஹ் நமக்கு தெரியும், அந்த அம்மாவுக்கு தெரியும். நான் போராடினா என்னோட கிளியர் ஆயிரும்னு சொல்றது அம் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா சமுதாயத்துல எப்படி நிற்பாங்க எங்க அம்மா, அதுவரை எங்க அம்மாவுக்கு எவ்வளவு பிரச்சனை, எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைன்னு சிந்திச்ச அந்த பையன் வெரி குட் ஸ்போர்ட்ஸ் பிளேயர். சரிங்க, சூசைட் அட்டன் பண்ணான்.
ஸோ கடைசி என்ன விஷயம் கண்டுபிடிச்சாங்களா?
இல்லை, கண்டுபிடிச்சது இதுதான், அவனுடைய மன அழுத்தம்.
எதுக்கு மன அழுத்தம் அந்த குழந்தை?
எது சொசைட்டிக்காக.
ம்.
நாம் எதை எதிர்பார்த்து வாழ்கிறோம்னா நம் குடும்பத்தை இப்ப எதிர்பார்த்து வாழல. அவனுக்கு அவங்க அம்மா மேல ஒரு முழு நம்பிக்கை இருந்திருந்தால் அவன் என்ன நினைச்சிருக்கலாம், எங்க அம்மா கரெக்டா பண்ணி முடிப்பாங்க.
ம்.
ஆனா அதை விட கொடிய அரக்கம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சமுதாயத்தோட பார்வை. ஒரு சமுதாயத்தோட பார்வை சரி, அவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன் பையனையே தகர்க்குதுன்னா அந்த பார்வை எப்ப ஏற்பட்டது? அப்ப இந்த பார்வையை தாண்டி நம்ம வரணும்னு சொன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சு அதை முறையான ந நபர்களிடத்த நம்ம அதை என்ன பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணி இந்த காரியங்கள் வந்து மேற்கொள்ள முடியும்.
ஒரு விஷயம் என்னன்னா வந்து படிக்கிற குழந்தையா இருக்கட்டும், படிக்காத குழந்தையா கூட இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவனா இருக்கட்டும், இல்லாதவன், எது நடந்தாலும் பெற்றோர்கள் கிட்டயோ இல்ல தன்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட அவங்க வெளிப்படையா சொல்லணும்னு சொல்றீங்க. சொல்ல சொல்லலைன்னா இந்த நிலைமைக்கு தான் அவங்க போவாங்க.
ஆமா.
சோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து சொசைட்டியை பார்த்து தான் அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. அம்மா அப்பா பேர் கெட்டு போயிரும், ஸோ வெளியே போட்டுட்டா எல்லாரும் நம்மளை கிண்டல் கேலி பண்ணுவாங்க, நம்மளை தப்பா நினைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. சில பேர் இதை தைரியமா ஃபேஸும் பண்றாங்க.
ம்
ஸோ அந்த தைரியம், அந்த மாதிரியான தைரியம் எல்லாருக்கும் வர்றது கிடையாது.
ம்
இந்த தைரியம் வரணும்னா அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எதிர்கொள்ளணும்?
நீங்க இந்த தைரியம் வந்திருக்கவங்களோட பின்னழிவான க கதைகள் லைக் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை சந்தித்து படிப்படியாக தான் அந்த தைரியத்துக்கு வந்திருப்பாங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு நான் உங்களுடைய அழைப்பை ஏற்று நான் இன்னைக்கு இந்த இந்த ஷோக்கு வந்திருக்கேன்னா, என்னோட எனக்கு தியரிட்டிக்கல் நான் பேசுறதுக்கு விரும்பவில்லை.
ம்.
நான் வந்து ப்ராக்டிக்கலாக சமுதாய மக்களோடு இணைஞ்சு நான் பார்க்குற வேலைகள், சரி, இதை வந்து சொல்லணும்னு சொல்கிற ஒரு எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கின்றால் இதற்கு பின்னாடியாக நான் சந்தித்தது பல காரியம் கண்டிப்பாக இருந்திருக்கணுமே, கண்டிப்பா இருந்திருக்கணுமே, சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா ம் ம்.
இல்லைன்னா நான் கண்டிப்பா கட கட கடன்னு போஸ்கோ என்றால் என்ன, சரிங்களா? சைல்டு பிரச்சனை என்ன என்ன விமென்ஸ் பிரச்சனை என்ன என்ன இந்த ஆக்ட் பிரகாரம் அந்த ஆக்ட் பிரகாரமா நான் படித்ததை பத்து நிமிடத்தில் ஒப்பித்து விடுவேன்.
ஒப்பிச்சுட்டு. ஆ கண்டிப்பா.
இதை ஒப்புவிக்கிறதுக்கு பல்லாயிரம் கோடி மக்கள் இருக்கின்றனர், சரியா? ஆனால் அதையும் தாண்டி அந்த பிராக்டிக்கலா நான் பேசுறது சிலருக்கு பிடிக்குமா இருக்கலாம், சிலருக்கு அதுல ஒரு அழுத்தங்கள் இருக்கும். இருந்தாலும் சொல்ல வேண்டியதை நான் சொல்லுவேன் என்று நான் உங்ககிட்ட உட்கார்ந்து பேசுறேன்னா என்னுடைய பின்னணிவான காரியங்களில் கண்டிப்பாக அந்த கஷ்டமான பாதையை கடந்து வந்ததுனால் மட்டும்தான் அதை செய்ய முடியுது.
ம். கண்டிப்பா.
இதே மாதிரி பிள்ளைங்களுடைய வாழ்க்கையிலையும் எத்தனையோ பிள்ளைங்கள் வறுமையிலேருந்து வராங்க, சரிங்களா? அதே மாதிரி ஒரு மிடில்லேருந்து ஒரு ஒரு ஹைஃபையான ஹைஃபையான வர்ற பிள்ளைங்களுக்கு எது எந்த கஷ்டத்தையும் தெரிந்ததில்லை, சரிங்களா? ஆ ஒன்றா என்ன சொன்னால் எங்களுக்கு அம்மா இருக்காங்க, எங்கள் அப்பா இருக்காங்க, எங்களுக்கு சமுதாயம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்கு கொஞ்சம் கீழே இருக்க பிள்ளைங்க பாருங்க, அவங்க அவங்களுடைய காரியங்களுக்கு அவங்க தான் போவாங்க, சரிங்களா? ஒரு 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 இபிக்கு போகணுமானா அவங்க போவாங்க, சரிங்களா? ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போகணுமானா அவங்க போவாங்க. அதே நீங்கள் ஒரு உயர்ந்த ஒரு இந்த பிள்ளைகிட்ட போயிட்டு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போய் மணியை அனுப்புன்னு சொன்னால் தெரியாது.
தெரியாது.
அந்த பேசிக்கான காரியங்களை கத்து வருகிற பிள்ளைங்கள்ட்ட தேடலான காரியங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும்?
இல்ல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரேஷன் கடைக்கே பார்த்தா நம்ம அம்மா அப்பா தான் போவாங்க. ரேஷன் கடையை பார்த்துருக்க மாட்டோம் நம்ம.
கண்டிப்பா.
ரேஷன் கடைக்கு போகணும்னு அம்மா போவாங்க. என்ன எப்ப பார்த்தாலும் அம்மா ரேஷன் கடைக்கு போகுது அப்படின்னா அந்த அந் அந்த மாதிரியான விஷயம் கூட தெரியாம இன்னுமே குழந்தைங்க வீட்டுல இருக்கிறாங்க. ஸோ வெளியே அனுப்பக்கூடாது, இந்த இடத்துக்குலாம் குழந்தைங்களை அனுப்பக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது கூட பெற்றோர்கள் செய்யற ஒரு தவறு அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த இடத்துல போய் நின்று அவன் பார்க்கணும், அந்த இடத்துல எவ்வளவு கஷ்டப்படுற மக்கள் வராங்க, அந்த லைன்ல எத்தனை பேச்சு நடக்குது, என்ன நடக்குது, எல்லாத்தையும் அந்த இடத்துல இதை ஃபேஸ் பண்ணா மட்டும்தான் அவங்களால நிறைய விஷயங்களை ஹேண்டில் பண்ண முடியும். நிறைய பெற்றோர்கள் என்னன்னா எல்லா இடத்துலயும் நம்ம குழந்தைகளோட சேர்ந்து போய் நிக்கணும், தனியா கூட விட மாட்டாங்க.
ம்
ஒரு ஆட்டோ மேனை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க.
ம்.
அந்த ஆட்டோ மேனே நிறைய தவறுகள் பண்றாங்க, அது நிறைய நியூஸஸ்ல வருது. ஒரு வாட்ச்மேனை நம்பி அந்த குழந்தைய வெளியே அனுப்புறாங்க. அந்த குழந்தை மேல நம்பிக்கை வச்சு நீ போயிட்டு வான்னு சொல்ற பெற்றோர்கள் கம்மி அப்படிங்கிறது நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு தோணுது. எனக்கு நீங்க பேசுனதுக்கு அப்புறம் எனக்கு தோணுது அந்த விஷயம். சோ
க- கண்டிப்பாக கண்டிப்பாக அது நீங்க சொன்னது அ, முழுக்க முழுக்க உண்மையே.
ம் ம்
அந்த மாதிரி போயிட்டு வந்த பிள்ளைகிட்ட இருக்கிற மனப்பக்குவம் இல்லாதவர்கிட்ட நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ம் கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா கூட, ஒரு ஏழை ஒரு நார்மல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைக்கும் ஒரு ஹையா ஒரு ஐசிஎஸ்சி சிபிஎஸ்சில படிக்கிற குழந்தைக்குமே வந்துட்டு நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். இதோட ஆட்டிடியூட், இதோட செய்கை, இதோட பழக்க வழக்கங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். ஆனா அதோட பழக்க வழக்கங்களும் வேற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க நீங்க பேசுனதுல இருந்து நிறைய விஷயங்கள் ஒப்பிட்டு பார்த்தா, நடைமுறையில வந்துட்டு நம்ம சில விஷயங்களை செய்து பார்த்தால், அனுபவித்தால் மட்டுமே அதற்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.